நமக்கு யாருமே இல்லை, நமக்கு வந்து எந்த துணையும் இல்லை, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டேன், அசந்து போயிருக்கேன், எனக்கு வந்து எந்த துணையும் இல்லைங்கும் போது நம்ம எடுக்கிற ஒரு சிறந்த ஆயுதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வழிமுறை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மட்டும்தான். அந்த ஆன்மீகத்தை நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி வந்து வழிபாடு செய்கிறோம். அது எப்படி வழிபாடு செஞ்சாலும் அந்த ஆன்மீகத்தோட தொடர்பு இல்லாம, பஞ்சபூதங்களோட அந்த உதவி இல்லாம நம்மளால வந்து வாழ முடியாது. இறைவனே இல்லைன்னு சொல்றவங்க கூட பஞ்சபூதங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்துல ஆறு கார்த்திகை பெண்களையும் நினைச்சு நம்ம முருகப்பெருமான வளர்ப்பு தாய்களான அந்த கார்த்திகை பெண்களை நினைச்சு இந்த கார்த்திகை மாதத்துல நான் வந்து ஆறு வெற்றிலை வச்சு ஆறு விள அகல் விளக்கு ஏற்றி ஆறு சிகப்பு திரி போட்டு ஆறு வெற்றிலை காம்பையும் போட்டு பூ வச்சு நான் வந்து தீபம் வந்து ஏத்துனேன். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நம்ம வந்து தீபம் ஏத்தும் போது மிகச்சிறந்த பலன் வந்து நமக்கு நல்லபடியா கிடைக்கும்.